Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஐம்பத்தெட்டு. இன்றைக்கி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நேற்று நைட்டு மிஸ்டர் தோலா சேனலில் கெஸிங் கொடுக்குன்னு சொன்னேன், எல்ஜி சேனலை தரேன்னு. எல்ஜி சேனலை எடுத்து வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் போகட்டும் கொஞ்ச நேரம் போகட்டும்னு டைம் போயிடுச்சு, கொடுக்க முடியல. A board B board C board நாலு, ஏசி எப்படியும் நாலு வரும்னு தெரியும். பி போர்டு ரெண்டு நாலு, சி போர்டு நாலு ஏழு எட்டு. ஏசி அருமையாக பாஸ் ஆகிடுச்சு. பி போர்டு ஏழு. சிம்பிளாக எடுத்திருந்தேன், கொடுக்கவே இல்லை. இனிமேல் பார்த்தீங்கன்னா எடுக்கிற கெஸ்ஸிங் எல்டி சேனலில் கொடுக்க முடியலன்னா மிஸ்டர் தோழால டைமண்ட் போஸ்ட்டு டைமண்டில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அந்த போஸ்ட்டில் தரப்படும். சில பேர் டைமண்டில் எப்படி ஜாயின் பண்ண கேட்குறாங்க. இப்போ நம்ம சேனல் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, அதில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது பக்கத்தில் ஜாயின் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சில்வர் கோல்டு டைமண்ட் வரும். டைமண்டில் ஜாயின் பண்ணால் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். டைமண்டில் பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மாதத்துக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் இது வரும் டைமண்டில் மட்டும்தான். மிஸ்டர் தோழாவர் சேனல் பதினாறு பத்து இருபத்தஞ்சி கேஎன் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. Single board A board zero எட்டு ஆறு, பி போர்டு ஆறு ரெண்டு, சி போர்டு அஞ்சு ஜீரோ ஒன்பது, ஆல் போர்டு ஜீரோ ஆறு ரெண்டு.
Two digit zero ஆறு ரெண்டு அஞ்சு அறுபது இருபது ஐம்பது டபுள் ஜீரோ. கம்மியாக கொடுத்துருக்க நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. ஏபிசி ஜீரோ இருபது இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்பது. எப்படியும் ஜீரோ இருபத்தஞ்சு வந்துச்சு, இந்த வருஷம் முடிய போகுது. ஜீரோ அறுபது அறுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்பது. பாக்ஸ் டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள்.